என்னதான் எம்புட்டு நேரம் கழிச்சு வரிய? நான் இப்படி எல்லாம் இங்கெல்லாம் உன் தேடி இருந்தது இல்ல, பயமா இருந்துச்சு எப்ப வருவேன்னு இருந்து. ஆமா, ஏன் இப்படி நேரம்?
இல்ல பவி, நேரத்தை வந்திருப்பேன். வீட்டுலதான் பிரச்சனை, உனக்கு தெரியும்ல. அம்மா ஒழுங்கா சாப்பிடவும் மாட்டுக்கு, மாத்திரை மருந்தும் போட மாட்டுக்கு, நான் பேசினாலும் மூஞ்சி கொடுத்து பேச மாட்டுக்கு. அப்படி இப்படின்ட்டு மனசு சங்கடமா இருந்து அப்புறம் தான் கிளம்புனா டயம் ஆயிடுச்சு.
என்னாலதான் உங்களுக்கு எம்புட்டு கஷ்டம். என்னதான் என்னைய மட்டும் நீங்க பார்க்காம இருந்திருந்தா உங்களுக்கு இந்த கஷ்டம்லாம் வந்திருக்காதுல்ல?
லூசு பவி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. உன்னைய பார்க்க வர நேரம் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்கிட்ட போன்ல பேசுவேன்ல, அப்போ மனசுக்கே ஆறுதலா இருக்கும். நம்ம கிட்டே வந்து இருந்துட மாட்டாளா, நம்ம கையை புடிச்சிட்டு அப்படின்ட்டு தோணும். உன்கிட்ட எப்ப பேச ஆரம்பிச்சனோ, மனசு விட்டு சொல்றேன் பவி, உண்மையாட்டு சொல்றேன். உன்னை எப்ப பார்த்தனோ, உன்கிட்ட எப்ப பேச ஆரம்பிச்சனோ, அப்பத்திலிருந்தே நான் நானா இல்ல. சொல்ல போனா என் குணங்கள் கூட நிறைய மாறி இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க, இப்ப பாரு சிறு சிறுன்னு நிக்கிதியே, வர பொண்டாட்டி பாவம் அப்படின்ட்டு எல்லாரும் பேசுவாங்க. இப்போ நானே உணர்ந்தேன், நம்ம அப்படிலாம் இல்ல, எது சொன்னாலும் ஆறாம் முறை பேசுறோம். பொறுமைன்னா என்னன்ட்டு இப்பதான் தெரியுது. இதுக்கெல்லாம் காரணம் நீ மட்டும்தான்.
நானும் தான் தான் உங்களை என்னைக்கு சந்திச்சனோ அன்னையில இருந்து நான் நானாவே இல்ல. நான் அன்புக்கு ரொம்ப ஏங்குறவா தான். ஏன்னா சின்ன வயசுலயே நான் அம்மாவை இழந்துட்டேன் பாத்தீங்களா, எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அப்பாவும் பாவம் என்னைய வச்சு எம்பிட்டோ சமாளிச்சாரு, முடியல. அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணாரு.
இல்ல பவி, மாமாவெல்லாம் எப்பவுமே யாருமே தப்பா பேசுனது இல்ல. ஏன்னா ஒரு 5 வயசு குழந்தை நீ, அப்படித்தானே அம்மா சொல்லியிருக்கு. 5 வயசுல ஒருத்தங்களுக்கு பொண்டாட்டி இறந்துட்டா எப்படி குழந்தைய பாத்துக்கிட முடியும், வீட்டை பாத்துக்கிட முடியும்? கண்டிப்பா முடியாது. ஒரு பொம்பளைங்க ஆம்பளை இல்லாட்டாலும் சமாளிச்சிருவாங்க, எத்தனை பிள்ளைனாலும் பாத்துக்கிடுவாங்க. அதே இது ஆம்பளைங்களுக்கு அப்படி இல்ல. ஆம்பளைங்க உழைச்சு தட்டுவாங்களே தவிர பிள்ளைங்களை பாத்துக்கிற அளவுக்கு பக்குவம் இல்ல. அதான் மாமா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு அம்மா அடிக்கடி சொல்லும்.
ஓ, அத்தை எங்களையெல்லாம் பத்தி பேசுமா? பரவாயில்லையே, அத்தை எங்களையெல்லாம் பத்தி இப்படி தூரம் பேசுது. அப்ப ஏங்க போன்ல சிடு சிடுன்னு விழுது?
அது இப்ப இல்ல பவி, முன்னாடி பேசுவோம் அம்மா எல்லாம் சொல்லும்ல, எப்படி மாமா குடும்பம் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்ட்டு. இப்பம்லாம் அம்மா என்ன சொல்ல, யார்ட்டையும் பேசவே செய்யாது. அதிகமா பேசுறது ஏன்ட மட்டும்தான். மூத்தவன் வந்தா கூட அவன்கிட்ட என்ன ஏதுன்ட்டு லிமிட்டா பேசிட்டு விட்டுரும். என்கிட்ட என்னடா பாண்டி சாப்பிட்டியாடா, அதை வைக்கலாடா இதை வைக்கட்டாடா, என்ன கறி வேணும் அப்படி இப்படின்ட்டு என்கிட்ட தான் அம்மா எல்லாமே பேசும். சொத்து பத்துல இருந்து என்கிட்ட எனக்கு தான் எல்லா விவரமும் தெரியும். என் அண்ணனுக்கு கூட எதுவுமே தெரியாதே.
பாவம் அத்தை நினைச்சாலும் எனக்கு வருத்தமா தாங்க இருக்குது. உங்கள்ட்ட மட்டும் தான் பேசுவாங்கன்னு சொல்லுதீங்க, ரெண்டு நாளா பேசலேன்டா அவங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும்.
ஆமா பவி, என்ன செய்ய, என் வாழ்க்கையில பொன்னின்ட்டு ஒரு கேரக்டர் வராம இருந்திருந்தான்னு வையேன், இப்ப அம்மாட்ட போய் நீ உன்னைய பேசினேன்னு வையேன், உடனே கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு சம்மதிச்சிருப்பாங்க. இந்த பொன்னி சனியே இடையில வந்து தொலைஞ்சிருச்சு.
பொண்ணியா? ஓ, நீங்க சொன்னீங்களே பொண்ணு பாத்திருக்கு அப்படின்ட்டு, அந்த பொண்ணா? அந்த பொண்ணு உங்களுக்கு பிடிக்குமா? அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும்.
அட, அம்மாவுக்கு பிடிக்கும் மாவா? அம்மாக்கு என்னைய விட ஒரு படி அதிகமா அந்த பிள்ளையை தான் பிடிக்கும். எங்க வீட்டுல இப்ப இடையில தான் குலதெய்வம் கோயில், அவங்க கோயில் இங்கதான். அப்ப பொங்கல் விட வந்தாங்களா, வந்தவொடனே அம்மாவுக்கு பார்த்தோன்னே அந்த பிள்ளைய பிடிச்சிருச்சு. உடனே சம்மந்தம் பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க வீட்டுல எல்லாத்துக்கும் பிடிச்சிருச்சு. அந்த புள்ளதான் பிடிக்கலன்ட்டு நினைக்கேன். ஏன்னா நான் பேசினேன், அந்த பிள்ளை ஒழுங்காவே என்ன முகம் கொடுத்து பேசல. அப்புறம் தான் என்ன ஏதுன்ட்டு பார்த்தா அவங்க மாமா பையனா ஏதோ விரும்புது போல அப்படின்ட்டு என்கிட்ட சொல்லிருச்சு. நான் ஆனா என்கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லுச்சு, நீங்க நல்லா இருப்பீங்க, எங்க வீட்டுல இந்த விஷயம் தெரியுதுக்குள்ள நீங்க சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிருங்க, எப்படியாவது ப்ளீஸ் இந்த ஒரு உதவியும் உங்கள்கிட்ட கேக்குதேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் அன்னையோடி அவன் தரிசனமே விட்டுட்டேன். பார்க்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன். அவளை போன் போட்டா கூட என்னன்ட்டு கூட கேட்க மாட்டேன். இந்த நல்ல நேரத்துல அந்த சனியனை பத்தி ஏன் பேசுவானே? சரி சரி பவி, உன் கைய காமி. <laughs> எனக்கு ஜோசியம் ஏதோ ஓரளவு தெரியும். நம்ம ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ண வாய்ப்பு இருக்குதா, எத்தனை குழந்தைங்க, என்ன ஏதுன்ட்டு பாக்குறேன். கைய காமி.
அத்தா, உங்களுக்கு ஜோசியம் கூட பார்க்க தெரியுமா? பரவாயில்லையே, கைவசம் நிறைய தொழில் வச்சிருக்கீங்க போல இருக்கு. இந்த கைக்கு என்ன நடக்கும், எப்படி இருப்பான்ட்டு சொல்லுங்க பாப்போம்.
பொறு பவி, கைய பார்த்து சொல்றேன். இந்த கையோட அழக பார்த்தா இந்த கையோட அழகுக்கும் இந்த பிள்ளையோட முக அழகும் ராணி மாதிரி இருப்பா. அப்புறம் இந்த புள்ள பிறந்த உடனே ஒண்ணுல தகப்பனையோ தாயையோ முழுங்கி இருக்கணும். வேற போற இடம் நல்ல இடமாத்தே இருக்கும். மனம் போல மாங்கல்யம்னு சொன்ன மாதிரி இந்த பிள்ளை யார் நினைக்குதோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணும்.
அத்தா, நீங்க பூங்காட்டம் ஆடுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சுது. தெரியாத ஒரு விஷயம் சொல்லுங்க பாப்போம்.
தெரியாததை எங்க போட்டு சொல்றதுக்கு, தெரிஞ்சது தானே சொல்ல முடியும்.
என்ன அத்தா, பொய் சொல்லுறது மாதிரி தோணுது. ஒழுங்கா சொல்லுங்க. எனக்கு தெரியாத ஏதாவது விஷயத்த சொல்லுங்களேன் பாப்போம்.
சொல்லுதேன் பவி, பொறு. இந்த புள்ள விரும்பின பையனை தான் கல்யாணம் பண்ணும். இந்த பிள்ளைக்கு கல்யாணத்துல கொஞ்சம் சிக்கல் தான். சிக்கலுக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த புள்ள விரும்பினவனே கல்யாணம் பண்ணும். கல்யாண வாழ்க்கை ஓஹோன்ட்டு இருக்கும். அப்புறம் 1, 2, 3, 4, 4 பிள்ளைக்கு பலன் இருக்கு. இந்த பிள்ளைக்கு 3 ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொட்டை பிள்ளைக்கும் பலன் இருக்கு.
என்ன, 4 பிள்ளையா? அம்மாடியோ, 4 பிள்ளைக்கு இந்த உடம்பு தாங்காது. அத்தா, நீங்க மனசுல உள்ளத என் கையை பார்த்து சொல்ற மாதிரி சொல்றீங்க. பொய் சொல்றீங்க. போங்க அத்தா, நீங்க ஜாதகமே பார்க்க வேணாம்.
ஆமா, என் மனசுல உள்ளதான் சொன்னேன். கொஞ்சம் குறைவா சொல்லிட்டனோ, அதான் கோவப்படுதியோ. 5 பிள்ளை சரியா? 5 பிள்ளை பெத்துக்கணும் நம்ம.
அத்தா, 5 பிள்ளை உங்களுக்கு. சரி பெத்துக்கலாம், அதுக்கு என்ன? அத்தா, உங்க தோல்ல கொஞ்சம் சாஞ்சுக்கிட்டுமா? அத்தா, சொல்லுதுன்ட்டு தப்பா எடுத்துக்காதீங்க. இதே அன்பும் பாசத்தோடி என்னை எப்பவும் இருப்பீங்களா அத்தா? ஏன்னா எனக்கு பாசங்கிறது எட்டா கனியாவே இருந்துச்சு என் வாழ்க்கையில.
என்ன பவி, உன்னைய ராணி மாதிரி நான் வச்சுப்பேன் பாரேன். நீ ஏன் ஆச்சரியப்படுவ? என் மனசுல உனக்காக என்னெல்லாம் யோசிச்சு வச்சிருக்கேன் தெரியுமா? நம்ம பொண்டாட்டியா வர்றவ இப்படி வச்சிருக்கணும், அவளை ராணி மாதிரி வச்சிருக்கணும், அவளுக்கு அதை வாங்கி கொடுக்கணும், இதை வாங்கி கொடுக்கணும். டெய்லி படுத்தா கனவுல இதுதான் இதுதான் வருது. <laughs> நீ கவலையே படாத, நல்லா பாத்துக்கிடுவேமா உன்னை. என் வாழ்க்கையில வந்திருக்க முத பெண்ணு நீதான், எங்க அம்மாவுக்கு அடுத்தது. ஏன்னா எனக்கு கூட பிறந்த சகோதரியும் கிடையாது. சொந்த பந்தமும் நாங்க யார்ட்டையும் ரொம்ப பழகுனது இல்ல. எங்க அம்மாவுக்கு அப்புறம் எனக்குன்ட்டு உள்ள முத தேவதை நீதான்.
கனவுல நான் வருவேனா தான்? நீங்களும் தான் என் கனவுல டெய்லி வருவீங்க. அதுக்காகவே இப்ப சீக்கிரமா தூங்கிடுவேன் தெரியுமா, கனவுலையாவது நீங்க வருவீங்கன்ட்டு. அத்தா, என்னைய கல்யாணம் பண்ணி போயில தான் யாரும் எதுவும் சொல்லன்ட்டு என்ன கைவிட்ட மாட்டியே. எனக்கு நீ தான் உயிர் தான். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு தான். அத்தா, அத்தை எதுவும் சொல்லுதாக வைக்கிறேன்ட்டு என்ன கைவிட்ட மாட்டேல்ல. எனக்கு ஊருக்குள்ள என்ன பேர் தெரியுமா? ராசி இல்லாதவன்ட்டு. என்னைய எல்லாரும் ராசி இல்லாதவன் சொல்லுவாங்க. ஏன் ஊருக்குள்ள வீட்டுக்குள்ளே என் சித்தி அப்படிதான் சொல்லும், ராசி இல்லாதவா ராசி இல்லாதவா அப்படின்ட்டு. என்ன வர மாப்பிள்ளையெல்லாம் ஓடிடுவாங்களா, கல்யாணம்ட்டு பேச வருவாங்க. அப்புறம் அந்த கல்யாணம் என்னமோ நடக்காமே போயிடும். அதுக்காக என்ன எல்லாரும் ராசி இல்லாதவா ராசி இல்லாதவன்னு சொல்லுவாங்க. என் மனசு எம்பிட்டு பாடுபடும் தெரியுமா தான். சொல்லியால எனக்கு யார் இருக்கா? அது கூட எனக்கு உரிமை இல்லை என் வீட்டுல. அம்மா இருந்தாலாவது சொல்லி ஆளலாம், அம்மா இப்படி இப்படின்ட்டு. எனக்கு தான் அம்மாவும் இல்லையே, சொல்லி ஆள கூட எனக்கு ஆள் இல்லை. அப்பா யாருக்குமே பாவம் உடம்பு முடியாதவர், அவர்கிட்ட நம்ம என்னதான் சொல்ல முடியும்? ரொம்ப சொன்னாலும் நெஞ்சு பிடிச்சிட்டு உட்காந்துருவார். எனக்கு இருக்கிற ஒரே ஆதரவு எங்க அப்பா தான். அதான் என்னைய பாத்துக்கத்தான், நான் உன்னை நம்பி வந்துருவேன்.
பவி, பவிமா அழாத, சந்தோஷமா இருக்கிற நேரம் அழாவா செய்வாங்க. பவிமா, பவிக்குட்டி, என் செல்ல பவில அழுதுட்டே இருந்தா நான் பாட்டி எந்திரிச்சு போயிருவேன் பாத்துக்க. அழாத, எனக்கு தாங்க முடியல, ப்ளீஸ் அழாத பவி, சொல்லத கேளு, அழாதேன்னு. பவிமா அழாதம்மா, உனக்கு நல்ல ஒரு அப்பாவா, அம்மாவா, ஃப்ரெண்டா, லவ்வரா, உன்னை குழந்தையா நல்ல நான் பார்த்துப்பேன் சரியா? அழாத, யார் எதுவும் சொல்லிட்டு போட்டும், பேசுறவங்க பேசத்தான் செய்வாங்க, அதுக்கெல்லாம் நம்ம வருத்தப்படக்கூடாது. என்ன, நல்ல போல்டா தைரியமா இருக்கணும். உன்னை பிடிச்சதே அந்த போல்ட்னஸும் அந்த கியூட்னஸ் தான் சரியா? அழாத பவிக்குட்டி, நான் உன்னைய பார்த்துப்பேன். அம்மா இல்லையே நீ நினைக்கிறத, என்ன அம்மாவா நினைச்சுக்கோ, அம்புட்டு தானே? அப்பாட, என் பவி இப்பதான் சிரிச்சிருக்கா. சிரிக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்கு.
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும்.
எல்லாரும் போய் ரொம்ப நேரம் ஆச்சுல்லானே, இன்னும் காங்கல. வருவாங்கடா. நம்ம மாமா என்ன லேசுப்பட்டவரா? அந்த பிள்ளைய வாங்கு வாங்குன்னு வாங்கதான் போறாரு. எல்லாத்துக்கிட்டும் பேசக்கூடாதுன்ட்டு ஏதாவது சொல்லியிருப்பாரு. அதான் மாறி மாறி ஏதோ சண்டை எதுவும் வந்திருக்குமோ என்னமோ தெரியல. பாப்போம், கொஞ்ச நேரம் கூட இருப்போம், வருவாங்க. அதோ வந்துட்டாங்க பாரு. என்ன சொன்னாங்க? பேசுனீங்களா? நான் சொன்ன மாதிரி தானே பேசியிருப்பாங்க. பொன்னிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருந்திருக்காத, பத்திரிக்கையெல்லாம் கொண்டு காமிச்சிருப்பாங்களா? எங்க மாமா எதுவும் சண்டைக்கு வந்துட்டாரா? என்ன தம்பி இப்படி செஞ்சுட்டீங்க? உங்க அப்பா நல்ல நியாயமானவரு, நம்பிக்கையா உள்ளவரு, எது சொன்னாலும் சரியா இருக்கும். அத மாதிரி தான் நீங்களும் இருப்பீங்கன்னு சொல்லிதான் சின்ன பிள்ளையானாலும் சொல்லுத என்னன்ட்டு கேட்டுட்டு வருமேன்னு கேட்க போனோம். என்ன தலைவரே என்ன சொன்னாங்க? உங்களை இங்க அவ்வளவு பிடிச்சி அனுப்பிட்டாரோ? அவரு குணமே இப்படி தானே. வீடு இல்ல யாரு போறாரோ வீட்டை விட்டு வெளியே போ வெளியே போ. இதெல்லாம் ஒரு மனுஷனா வரலாம், பெரிய மனுஷன், ஊர் பெரியவங்கன்னு கூட பக்கமா எப்படியே பேசியிருப்பாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லா தான் பேசினாரு. நீங்க தான் தப்பா பிராது கொடுத்துருக்கீங்க. அவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. அந்த பிள்ளையும் கூப்பிட்டு விசாரிச்சாச்சு. அந்த பிள்ளை சொல்லிச்சு, எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா விருப்பப்படிதான் கல்யாணமே நான் சம்மதிச்சிருக்கேன். என் விருப்பம் இல்லாம எப்படி எங்க வீட்டுல கல்யாணம் நடத்துவாங்க? எங்க வீட்டுல என்ன பார்த்து செஞ்சாலும் எனக்கு சம்மதம் தான் அந்த பிள்ளை உடச்சு சொல்லிருச்சே. என்ன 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 தலைவர் சொல்றீங்க? நேற்று தான் அந்த பிள்ளை என்ன பேசியிருக்கு. இதான் எங்க வீட்டுல எனக்கு சம்மந்தம் இல்லாம கல்யாணம் பண்ணதாக பத்திரிக்கையெல்லாம் அடிச்சுட்டாங்க, நீங்க வந்து பொண்ணு கிழங்க அப்படின்ட்டு அந்த பிள்ளை 2 நாளைக்கு முன்னாடி தானே சொல்லிச்சு. நேற்று போய் கேட்டதுதான் எங்க மாமா அந்த ஆட்டம் ஆடினாரு. அதான் உங்களுக்கு சொன்னோம். இதுல பொய் சொல்றதுக்கு என்ன இருக்கு தலைவரே? இல்லப்பா, இதுல பொய் சொல்றதுக்கு என்ன இருக்கு? நாங்க எதுவும் பொய் சொல்லல, நீங்க தான் பொய் சொல்லி எங்களை அனுப்பியிருக்கீங்க அப்படி. இல்ல தலைவரே, ஏதோ தப்பு நடந்திருக்கு. இல்ல அந்த பிள்ளை எங்கிட்ட நல்லா தான் பேசுச்சு, ஏதோ இதுல சதி நடந்திருக்கு. சதியும் இல்ல மதியம் இல்ல, அந்த பிள்ளை நல்லா தான் பேசுது. அது சொல்லிருச்சே. அதான் எனக்கு யாரையும் எங்க பிடிக்கல, எங்க மாமா வீட்டுல எங்க அப்பா யாரை பார்த்து கழுத்தை நீட்டுன்னு சொல்லுவாரோ அவருக்கு தான் கழுத்தை நீட்டுவோம், நீங்க ஏன் வந்திருக்கீங்க, நான் என் மாமன் வரதும் அப்படின்ட்டு உள்ள போயிருச்சே. அவங்க வீட்டுல எல்லாரும் சரியா தான் இருக்காங்க. நீங்க தான் ஏதோ அவர் சொன்னப்பல ஏதோ பொறாமையில பேசிட்டு இருக்கீங்க. இப்படி எல்லாம் பொறாமப்படாத தம்பி. உங்க அப்பா இருக்கிறத அடுத்தவங்க காசுக்கும் அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டதாவும் நாங்க அறிஞ்சது இல்ல. ஆனா நீங்க என்னன்னா சொந்த தாய் மாமா நல்லா வந்துட்டாருன்ட்டு இப்படி பொறாமையா பேசி ஒரு பிள்ளை கல்யாணத்தாலும் கெடுக்கூடிய அளவுக்கு போயிட்டீங்களே.
இதே நீங்களா இருக்க போய் அமைதியா போறோம். வேற யாராவது இருந்தாங்கன்னா பஞ்சாயத்துக்கு இழுத்து வீண் பவரா தான் இருக்கும் சொல்லிவிட்டேன். இன்னும் இப்படி எந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையிலும் தலையிடாதீங்க. அவங்க அவங்க அம்மா அப்பா இருக்காங்க, நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு வைக்க. நீங்க ஒன்றும் தரகரோ போக்குறோ இல்லையே பாத்து கொடுக்கறதுக்கு. உங்க வேலை என்னமோ அதை பாருங்க. யாரை பார்த்து நம்ம வயிறு எரிய முடியாது தம்பி. நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், அப்பதான் நம்மளும் நல்லா இருப்போம்.
என்ன என்ன சொல்லுதீங்க? நாங்க பொறாமப்படுதோம் பொய் சொல்லுதோமா? எங்களுக்கு பொய் சொல்லணும்ட்டு எந்த அவசியம் இல்ல. அந்த பிள்ளைதான் 2 நாளைக்கு முன்னாடி எங்க அண்ணனை பார்த்து பேசியிருக்கு. வீட்டுல வந்து பொண்ணு கிழங்குன்னு இருக்கு. அதனாலதான் நேத்து எங்க அம்மாவும் அண்ணனும் போனாங்க. போன இடத்துல அவங்க மரியாதை இல்லாம வீட்டை விட்டு வெளியே போ அப்படி இப்படி பேசுனாலதான் உங்களை இன்னைக்கு அனுப்பி வச்சோம். நாங்க பொய் சொல்லணும் புரட்டு சொல்லணும்ட்டு எந்த அவசியம் இல்லைண்ணே எங்களுக்கு. சும்மேரி மாறி சும்மேரி. சரி சரிங்க தலைவரே, நாங்க பாத்துக்கிறோம். இந்த பாரசரவணா, பொறுமை நிதானமும் எப்பவும் இருக்கணும். பொறுமை கட்டி எப்பவும் நடக்கூடாது. என்ன மாறி சொல்லி வை. சரி நாங்க கிளம்புதோம். இன்னும் அந்த பிள்ளைக்கு வாழ்க்கையில எதுவும் தலையிடாதீங்க. அவங்க வேற மாப்பிள்ளை பார்த்தாச்சு, பத்திரிக்கை எல்லாம் அடிக்க கொடுத்தாச்சு. உங்க பொழப்பு என்னமோ அதை பாத்துட்டு இருங்க. நாங்க அப்ப வாரோம். சொல்லதெல்லாம் போய் இதுல கோவம் வேற.
பாருனே, இந்த சிறுக்கி என்ன சொல்லியிருக்கான்ட்டு. இவெல்லாம் நம்பவே முடியாதுனே. இந்த பிள்ளைய எனக்கு பத்தி நல்லா தெரியும். அவங்க அப்பா எப்படியோ அது மாதிரிதான் குணம் மாறிக்கிட்டே இருக்கும். இவ பேச்ச கேட்டு இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு நீ வேற நேத்து பேச போயிருக்கிய. சை, இவெல்லாம் ஒரு மனுஷி, இவ முகத்திலே நின்னு முழிக்க மாட்டேன்.
சும்மா இருடா சரவணா, கோவப்படாத. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்தான். அத மாதிரிதான் நீ எதுக்கு எடுத்தாலும் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படதான் படிச்சிருக்க. அந்த பிள்ளை அன்னைக்கு என்கிட்ட பேசிச்சு. அது மட்டும் இல்ல, திருச்செந்தூர்ல வச்சு அம்மாட்ட என்ன சொல்லுச்சு, நீனும் தானே இருந்த, அத்தை நான் அவளைதான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து பேசின பிள்ளை இன்னைக்கு இவங்கள்ட்ட இப்படி சொல்லியிருக்குன்னா அந்த பிள்ளைக்கு வீட்டுல ஏதோ பிரச்சனை. நேத்து வேற நாங்க பேசிட்டு வந்திருக்கோம், எங்கள்கிட்ட வேற அப்படி சொல்லிருச்சா, வீட்டுல அடிச்சாங்களோ இல்ல செத்துருவேன்ட்டு எதுவும் பயம் காட்டினாங்களோ என்ன ஏதுன்ட்டு ஒண்ணும் தெரியல. ஏதோ இப்போதைக்கு அம்மா அப்பா பேரை காப்பாத்தணுங்கிறதுக்காக அந்த பிள்ளை சொல்லியிருக்குன்ட்டு எனக்கு தோணுது. அதனால அவசரப்படாத, பொறு, ஒரு 2 நாள் பொறு, என்ன நடக்குதுன்னு பாக்கலாம்.
இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு இன்னும் இவளுக்கு சிபாரிசா பேசிட்டு இருக்க. என்னனே உனக்கு புத்தி எதுவும் மழுங்கி போயிடுச்சா என்ன? சரி, இன்னைக்கு அம்மா அப்பா காப்பாத்தினாலும் நாளைக்கு என்னைய கல்யாணம் பண்ணிட்டா ஊரு அறிய தெரியதானே போகுது. ஏன் அப்பா உங்க அம்மா அப்பாவுக்கு அவ்வளவு வராது, அப்ப எப்படி காப்பாத்துவா? சொல்லதை எப்பவுமே பட்டுன்ட்டு வெளிப்படையா பேசிடனே. இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு, இந்த பச்சோந்தி பேச்செல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஓட்டு மேல சோத்த போட்டா 1000 காக்கானே. இவ இல்லாட்ட என்ன வேற எவ்வளவு நான் கிடைக்காமே போறா. விடுனே, எவனையும் கட்டிட்டு எப்படியும் போட்டு நமக்கு என்ன, பெசாட்டு வா, தலையை முழுகிட்டு வீட்டுக்கு போய் சேருவோம். பெரிய இவளாட்டம் பேசியிருக்கா இவளாட்டம்.
மாறி கோவப்படாதையா, நிதானம் முக்கியம். பொறு, என்னதான் நடக்குன்னு பாக்கலாம், பொறு.
பொன்னி, கடைசியா உன் பச்சோந்தி தனத்தை என்கிட்ட காமிச்சிட்டு இல்ல, இதுக்கு ஏன் என் பத்தலை சுத்தி சுத்தி வரணும்? ஷே, கடவுளே, இன்னும் உன்னைய பார்க்க வந்தேன்ட்டு வையேன், செருப்ப கலத்தி என்ன அடி. உனக்கெல்லாம் வசதி முக்கியம். என்னடி வசதி முக்கியன்ட்டா எதுக்குடி ஏன் பத்தல வந்த?
உன்னை கண்டு தென்றலும் நின்று போனதுண்டு, உன்னை காண வெண்ணிலா வந்து போனதுண்டு. ஏன் தேவி இன்று நீ என்னை கொள்கிறாய்? முள் மீது ஏனடி தூங்கச் சொல்கிறாய்? உன்னை தேடி தேடி எந்த நாவி போனது, கூடுதானே இங்கு பாடுது. கூடு என்று குயிலைத்தான்.